எங்கேயோ இருந்த செங்கோலை காட்டி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் விடலாம் என்று இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களை ஒரே ஒரு செங்கலை வீசி ஒட்டுமொத்தமாக ஓட ஓட விரட்ட வியூகம் வகுத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த முத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த பாட்டில் ஒரு வரி உண்டு அது ஒரு காதல் பாட்டு தான் அது அந்த காதல் பாட்டில் வந்து பத்து தலை கொண்ட ராவணனா உன்ன சுமக்கனு தூக்கி வந்து அப்படின்னு ஒரு வரி இருந்தது எழில் சார் உடனே படிச்சுட்டு பொதுவாக காதல் ஏன் பாட்டுல ராவணன் எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா இப்ப சமீபத்தில் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ஒரு தலைக்கு விலையெல்லாம் வைத்தார் இல்லையா அப்பதான் நான் நீ ஒரு தலைக்கு தான் விலை வச்சிருக்கேன் அவருக்கு பத்து தலை அது மட்டும் இல்ல உளியின் ஓசைன்னு ஒரு திரைப்படம் வந்தது அதுல ஒரு பாட்டு இருக்கு அகந்தையில் ஆடுவதா ஆடற்கலைன்னு நகந்தையில் ஆடற்கரை அப்படின்னு நீங்கள் பார்த்த உடனே இப்போ சமீபத்தில் ஒன்றிய அமைச்சர் ஒருவருடைய செய்தியெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும் அதெல்லாம் நான் அதுக்குள்ளே போகல அதெல்லாம் பற்றி பேசுவதற்கு விழா பேரூரை ஆற்றுவதற்கு கரு பழனியப்படும் வந்திருக்கிறார் அவர் நிறைய அதை பற்றி நிறைய நிறைய பேசுகிறார் அதுக்காக அவர்கிட்ட விட்டுறேன் நான் முத்தமிழறிஞரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோசித்து பார்க்கும்போது என்னன்னா நாம் கனவு காணக்கூடிய எல்லாவற்றையும் செய்துவிடக்கூடிய இடத்திற்கு நம்ம மாறவே மாட்டோம் அதனால தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் கனவு கண்டு கொண்டு இருக்கிறவர்களாக இருப்போம் ஆனால் முத்தமிழ அறிஞர்கள் மட்டும்தான் ஒன்றே சாத்தியம் அடைந்தது சாத்தியம் பட்டது அவர் கனவு கண்ட அத்தனையும் நிறைவேற்றி கூடிய இடத்திற்கு அவர் வந்து சேர்ந்தார் நடைபாதை வாசிகளுக்கு வீடற்றவர்களுக்காக ஒரு பாட்டு எழுதுகிறார் ஆனால் முதல் முதலில் அவர் முதலமைச்சர் பிறகு முதலில் அவர் தான் குடிசை மாற்று வாரியம் என்று ஒன்றை உருவாக்குகிறார் அடாது மழை பொழிந்தாலும் விடாது விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கேயோ இருந்த செங்கோலை காட்டி மறுபடியும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று இயங்கி கொண்டிருக்கிறவர்களை ஒரே ஒரு செங்கலை வீசி ஒட்டுமொத்தமாக ஓட ஓட விரட்ட வியூகம் வகுத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த முத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இசையாய் கலைஞர் என்கிற இந்த தலைப்பு வந்து எனக்கு ரொம்பவும் பிடித்தது இசையில் கலைஞர் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்கலாம் இசை முயற்சியில் இசை ஆர்வத்தில் அப்படி எதையாவது கூட இதற்கு தலைப்பு வைத்திருக்கலாம் ஆனால் இசையாகவே கலைஞர் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இசையாய் கலைஞர் என்று வைத்த அந்த தலைப்பு வைத்த எங்களுடைய குழுவினுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதற்கு என்ன காரணம்னா மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த சமூக நீதி என்கிற கோட்பாட்டிற்கு உள்ளே வருவதற்கு அடிப்படையாக இருந்ததே இளவயதில் அவர் இசை பயிலுவதற்கு போன இடத்தில் அவருக்கு ஏற்பட்ட அவமானம் தான் அவர் இந்த சமூக நீதி கொள்கையை கையில் தாங்கி கொண்டு வந்தது வீட்டிற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய முத்துக்குமரன் என்கிற வித்வானிடம் பாடல் பயிற்சிக்கு அவரை அவருடைய தந்தையார் அனுப்புகிற பொழுது முதல் நாள் போகிறார் ஒரே ஒரு நாள் மட்டும் பாடல் பயிற்சிக்கு போகிறார் மறுநாள் நாள் வந்துவிட்டு நான் மறுபடியும் பாடல் பயிற்சிக்கெல்லாம் போக மாட்டேன் பாட்டு கற்றுக்கொள்வதில் எனக்கு பெரிய ஆர்வம் இல்லை என்று சொல்கிறார் ஏன் என்று கேட்கிறார் அப்போது அவர் சொல்கிறார் நான் அங்கே பாடல் பயின்று கொண்டிருக்கிற பொழுது அங்கே யார் யாரோ வந்தார்கள் யார் யாரோ வந்தார்கள் என்று அவர் சொன்னது எல்லோருக்கும் புரியும் அந்த யார் யாரோ வந்தவர்கள் வந்தவர்களை பார்த்தவுடனே என்னுடைய வித்வான் தோளிலே இருந்த துண்டை எடுத்து இடுப்பிலை கட்டிக்கொண்டு வாருங்கள் வாருங்கள் என்று பவ்யமாக நின்றார் அது அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்காக எனக்கப்பட்டது எனக்கு கத்துக் கொடுக்கிற ஒருவன் சுயமரியாதையாக இல்லாத ஒருவரிடத்தில் நான் எப்படி கற்றுக்கொள்ள முடியும் எனவே நான் பாடல் கற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவர் சொல்லிவிட்டு திரும்பியதாக முத்தமிழறிஞரே ஒரு மேடையில் அவருடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் இப்படி பல இடங்களில் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் எனவே இசையை அவர் பயிலவில்லை என்றாலும் கூட இசையின் மீது அவருக்கு இருந்த ஆர்வம் என்பது திரும்ப திரும்ப அது நுட்பங்களை அறிந்து கொண்டு அறிந்து கொண்டு கிடை இறுதியில் இசையாகவே மாறி போனவர் நன்றாக நீங்கள் பார்த்தால் அவர் சினிமாவில் பாடல் எழுதியிருக்கிறார் திரைக்கதை எழுதியிருக்கிறார் வசனம் எழுதியிருக்கிறார் ஏன் தயாரித்திருக்கிறார் ஒரு சில காட்சிகளில் வந்து போயிருக்கிறார் ஒவ்வொரு திரைப்படத்திற்கு முன்பாக நின்று அவர் பேசியிருக்கிறார் நடித்திருக்கிறார் என்றெல்லாம் இருந்தாலும் கூட இசையில் அவர் எதுவுமே செய்யவில்லை பாடல் எழுதியிருக்கிறார் தவிர இசை நுட்பங்களோடு அல்லது இசை கலைஞனாக அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை என்றாலும் அவருடைய குடும்பம் என்பது பாரம்பரியம் என்பது ஒரு இசை பாரம்பரியத்தை சேர்ந்தது என்றாலும் கூட அவர் இசையை முற்றாக மறுத்தது இசை கலைஞர்களுக்கு அந்த காலத்தில் இருந்த சமூக நீதி மறுப்பை எதிர்கொண்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த ஒரு காரணத்திற்காக இந்த இசையாய் கலைஞர் என்று வைத்த இந்த தலைப்பை நான் மனதார உள்வாங்கிக் கொள்கிறேன் ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்தது அது மட்டும் கிடையாது முதன் முதலில் அண்ணா அவர்கள் அறிஞரை அழைத்து பாராட்டியது ஒரு கட்டுரை எழுதியதற்காக அப்போது அவருக்கு பனிரெண்டு வயது அதற்கு பிறகு அண்ணாவிடமிருந்து அவர் இடம் பாராட்டு பெறக்கூடிய வயது என்பது இருபத்தி ரெண்டு வயது இருபத்தி ரெண்டு இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்களை விட்டு அன்றைய இளைஞர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று யோசித்து பார்த்தால் கூட சிக்கலான விஷயம்தான் இருபத்தி ரெண்டு வயதில் ஒருவருக்கு சமூக பொறுப்பு மிக்க அக்கறை மிக்க பார்வைகள் எல்லாம் வந்துவிடாது ஆனால் இருபத்தி ரெண்டு வயதில் குடியரசு ஏட்டிலே ஒரு கட்டுரை எழுதுகிறார் அந்த கட்டுரை படித்துவிட்டு ஐயா பெரியார் அவர்கள் வாரி அணைத்து முத்தமிட்டு வாழ்த்துகிறார் பெரியார் இடத்திலே பாராட்டு பெறுவது என்பது எத்தகைய பெரிய விஷயம் என்பது உங்களுக்கு தெரியும் அப்படி பெரியார் இடத்திலே அவர் பாராட்டு வாங்கக்கூடிய அந்த கட்டுரையின் தலைப்பு தீட்டா எடுத்து என்ற ஒரு கட்டுரை அந்த தீட்டா எடுத்து என்கிற கட்டுரை வந்து நீ படித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும் எதை பற்றியது என்றால் தியாகராஜ உற்சவம் நடக்கிற பொழுது அங்கே எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து பாடுவார்கள் அப்படி தண்டவணி தேசிகரும் அங்கே பாடப்போகிறார் பாடுகிறார் சித்தி விநாயகனே வினை தீர்ப்ப வினை என்கிற ஒரு தமிழ் இசை பாடலை அற்புதமாக பாடிவிட்டு இறங்குகிறார் அதற்கு பிறகு அந்த மேடைகளை பாட வரக்கூடிய அறியக்கூடிய ராமானுஜ ஐயங்கார் எம் எம் தண்டவாணி தேசிகர் உட்கார்ந்து பாடியதால் அதுவும் தமிழில் பாடியதால் அந்த மேடை தீட்டாகி விட்டது எனவே இந்த மேடையை நீங்கள் கழுவ வேண்டும் என்று சொல்லிவிட்டு குய்யோ முயோ என்று கத்தியிருக்கிறார் கழுவி தான் அவர் பாடியிருக்கிறார் இந்த விஷயத்தை தலையங்கமாக தீட்டித்தான் பெரியார் இடத்திலேயே அவர் பாராட்டப்பட்டிருக்கிறார் எனவே அவர் இசையாய் கலைஞர் என்று இந்த தலைப்புக்கு வந்து ரொம்ப பொருத்தமான இந்த சம்பவமும் நம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் எங்கெல்லாம் சமூக நீதிக்கு சுயமரியாதைக்கு தன்மானத்திற்கு இழுக்கு ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் முதல் குரலை கொடுக்க கூறுவராக முத்தமிழ் அறிஞர் இருந்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று நான் கூட சில நேரங்களில் வந்து யோசித்து பார்ப்பது உண்டு அவருடைய திரைப்பட பாடல்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது ரொம்ப ஆச்சரியகரமான செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கும் அந்த பாடல் வரிகள் வந்து அந்த காட்சிக்கு பொருத்தமாக அவர் எழுதியிருப்பார் அது வந்து எல்லா பாடலாசிரியர்களும் செய்வதுதான் காட்சிக்கும் சூழலுக்கும் பொருத்தமாக இருக்கும் இப்போ நான் கூட வந்து நம்முடைய வாழ்ம முக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சரவணன் இருக்க பயம் ஏன் என்கிற படத்தில் வந்து எம்பிட்டு இருக்குதாசன்னு ஒரு பாட்டு எழுதுனா அது ஒரு காதல் பாட்டு அது அந்த பாட்டு வந்து முதல்ல இமானவர்கள் மெட்டமைக்கிற பொழுது எப்போதுமே சின்ன சின்ன சந்தங்கள் கொடுத்து எனக்கு மெட்டமைச்சுட்டே இருந்தார் இயக்குனர் எழில் அவர்களும் இமானும் சேர்ந்து எப்போதும் சின்ன சின்னதாக கொடுக்குறதுனால இவர் ரொம்ப வேகமாக எழுதிடுறாரு அதனால இந்த வாட்டி நிறுத்தமே இல்லாத ஒரு சந்தத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க போல இருக்கு எனக்கு அது தெரியாது உடனே நான் வந்த உடனே நான் மெட்டு தயாராக இருக்கு நீங்கள் எழுதிருக்கலாம் நாங்கள் எழுதுறேன் அப்படின்னு சொன்னேன் சரி மெட்டு வாசிக்க ஆரம்பிச்சாங்க எப்படி வாசாங்கன்னா தன்னன்ன தன நனான இப்படி போயிட்டே இருக்காது அந்த பாட்டை வந்து நிறுத்தவே முடியாது நான் வந்து கேட்டுட்டு சொன்னேன் எம்புட்டு இருக்குது நீளம் இந்த டியூனும் இதை மாற்ற வேணும்னு சொன்னேன் சொன்னேன் அந்த மெட்டுக்கு ஏற்ற மாதிரி சொன்னேன் நான் சொன்ன உடனே இந்த எம்பிட்டு இருக்குதுங்கிறது இயக்குனர் எழில் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அதை அவர் வச்சுட்டார் வச்சுட்டு அப்புறம் அதற்கு பிறகு இருக்க வரிகளெல்லாம் உடனே மாற்றி நான் எழுதி கொடுத்தேன் பதிவு செய்து வந்து பொழுது அந்த பாட்டில் ஒரு வரி உண்டு அது ஒரு காதல் பாட்டு தான் அது அந்த காதல் பாட்டில் வந்து பத்து தலை கொண்ட ராவணனா உன்ன சுமக்கணும் தூக்கி வந்து அப்படின்னு ஒரு வரி இருந்தது எழில் சார் உடனே படிச்சுட்டு பொதுவாக காதல் பாட்டில் ராமனை தானே சொல்லுவாங்க நீங்கள் ஏன் ராவணனை சொல்கிறீங்கன்னு கேட்டார் இது உதயநிதிக்கு எழுதுறாங்க அதனால் இங்கே ராமனை எழுத முடியாது ராவணனை தான் எழுதுறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ஒரு தலைக்கு விலையெல்லாம் வைத்தார் இல்லையா அப்போ தான் நான் சொன்னேன் நீ ஒரு தலைக்கு தான் விளை வச்சிருக்கேன் அவருக்கு பத்து தலை அதனால பத்து தலைக்கு சேர்த்து விளைய அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் எனவே இந்த பாடல் பொழுது இப்படி வெளியில் இருக்கக்கூடிய சமூக விஷயங்களை அரசியல் விஷயங்களை தத்துவ விசாரங்களை எல்லாம் அந்த பாடலுக்குள் கொண்டு வருவது என்பது நான் எங்கிருந்து படித்துக் கொண்டேன் என்றால் முதலில் நான் உடுமலை நாராயணகவியிடமிருந்து படித்துக்கொண்டேன் அதன் பிறகு நான் படித்துக்கொண்டது முத்தமிழறிஞர் கலைஞரிடமிருந்து தான் அது ரொம்ப முக்கியமாக இந்த மேடையில் சொல்லணும் என்னென்னா அந்த ஒரு புத்தகம் வந்து இசையின் உண்மை வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் பிடிஆர் கமல தியாகராஜன் அவர்கள் எழுதியது இந்த பிடிஆர் தியாகராஜன் யார் என்பதை சொல்லிவிடுகிறேன் பிடிஆர் பழனிவேல் ராஜன் இருக்கிறார் இல்லையா அவருடைய இளைய சகோதரர் அவர் தான் அந்த தமிழிசையை பற்றிய இசையின் உண்மை வரலாறு என்கிற புத்தகத்தை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளியிட்டிருக்கிறார் அந்த நூலில் வந்து முத்தமிழறிஞர் வந்து ஒரு முகவரையும் ஒரு அணிந்துரை மாதிரி ஒன்று கொடுத்திருக்கிறார் அந்த புத்தகத்தை முழுமையாக படித்துவிட்டு அவர் தெரிந்தவர் பழகியவர் கட்சியை சார்ந்து இயங்கக்கூடியவர் பகுத்தறிவு கொள்கைகளை உடையவர் எல்லாம் சரிதான் அது எல்லாத்தையும் அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சிருக்கிறார் அதை எழுதி கொண்டே வருவார் எழுதிக்கொண்டே வருகிற பொழுது சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னா உடனே நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா சங்கீத மும்மூர்த்திகள்னு பொதுவாக இப்போ மார்கழி மாதம் சங்கீதத்துக்கு யார் மும்மூர்த்திகள்னாக்கா எல்லாருக்குமே தெரியும் தியாகராஜர் முத்துசாமி தீட்சேகர் சியாமா சாஸ்திரிகள் அப்படின்னு அவங்க தான் சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்லாம் அந்த புத்தகத்திலையும் கமல தியாகராஜன் அவர்களும் எழுதியிருக்கிறார் அதையெல்லாம் குறிப்பிட்டு விட்டு ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறார் ஆனால் சங்கீத மும்மூர்த்திகள் என்று நீங்கள் இந்த மூன்று பேரை சொல்கிறீர்களே இது முக்கியமில்லை ஆதி மும்மூர்த்திகள் என்று மூன்று பேர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அதில் குறிப்பிட்டு அருணாச்சல கவிராயரையும் முத்து தாண்டவரையும் மாரிமுத்தா பிள்ளையையும் சேர்த்து இணைத்துவிட்டு இங்கிருந்து தொடங்க வேண்டியதுதான் நம்முடைய வரலாறை தவிர நீங்கள் தொடங்கி தொடங்கியிருக்கிறீர்கள் என்று அதில் ஒரு சின்ன குறிப்பு எழுதியிருப்பார் அது மட்டும் அல்ல தமிழிசையை ஆய்ந்து தெளிந்து உலக மாநாடுகளெல்லாம் இசை மாநாடுகளெல்லாம் நடத்தி ஒரு ஏழு பகுதி அந்த நான்கு பாகம் வந்து ஏழு தொகுதிகளாக வெளிவந்திருக்கக்கூடிய ஆப அபரகம் பண்டிதனுடைய கருணாமிரத சாகரம் என்கிற நூலை முத்தமிழ் அறிஞர் தான் நாட்டுடைமையாக்கி கொடுத்தவர் இந்த பெருமையும் முத்தமிழ் அறிஞரையே சாரும் அவர் அவர் காலத்தில் தான் அந்த புத்தகம் வந்தது அது மட்டுமல்ல அந்த புத்தகத்தை நாட்டுடைமையாக்குவது என்பது வேறு அதை தாண்டி அவர்கள் வம்சாவளியில் வந்தக்கூடிய அவருடைய பேத்திக்கு அமுதா பாண்டியன் என்கிற அவருடைய நூலை தமிழக அரசு சார்பில் நிதியுதவி வழங்கி அந்த புத்தகத்தை வெளியிட்டு அந்த புத்தகத்திற்கு பேராசிரியர் அன்பழகன் ஒரு அற்புதமான ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார் ஒரு பதினெட்டு பக்கம் இருக்கும் இந்த பதினெட்டு பக்கத்தை நீங்கள் படித்துவிட்டால் இன்றைக்கு தமிழ் இசையின் அல்லது திரை இசையின் அல்லது உலக இசையினுடைய வரலாறு மொத்தத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் நாம் இசையை எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு பார்வையை பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் நீங்கள் எல்லோரும் அந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது ஒரு புறம் இந்த இசையை பற்றி இசையினுடைய வரலாறு இசையினுடைய அரசியல் என்பதை தெரிந்து கொண்டுதான் நாம் இந்த இசையையே உள்வாங்கிக் கொள்ள முடியும் இந்த இசையை வெளிம வெறுமனே வெறும் ஒரு ஒரு ரசனைக்காக கேட்பது ஒரு நுகர்வுக்காக கேட்பது சந்தோஷத்திற்காக கேட்பது என்பதை தாண்டி இசைக்கு பின்னாலும் நமக்கு நிறைய அரசியல் இருக்கிறது இந்த அரசியலை உள்வாங்கிக் கொண்டுதான் முத்தமிழறிஞர் இயங்கியிருக்கிறார் என்பதனால்தான் இசையாய் கலைஞர் என்கிற இந்த தலைப்பை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்லை ஒவ்வொரு பாடலை முத்தமிழறிஞர் எழுதுகிற பொழுதும் அவரே எல்லா திரைப்படத்திற்கும் நிறைய விஷயங்களை வந்து இந்த படத்தில் இருக்கக்கூடிய கதை மொத்தத்தையும் முதலிலேயே வந்து சொல்லிவிடுவார் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் கருப்பண்ணப்பன் போனவர்கள் கூட ஒரு மேடையிலே அதை பற்றி ரொம்ப குறிப்பிட்டிருந்தார் ஒரு திரைப்படத்தினுடைய கதை மொத்தத்தையும் முன்னடியே வந்து சொல்லிவிட்ட பிறகு அந்த படத்தை பார்ப்பதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கும் இயல்பாவே அந்த படத்தை பார்த்து முடித்ததற்கு பிறகு அந்த கதையில இருக்கக்கூடிய செய்தி என்னவென்பதை முன்னடியே சொல்லிட்டு அது எந்த சுவாரஸ்யம் இருக்காது ஆனால் அறிஞர் பேசினால் அந்த சுவாரஸ்யம் கூடுதலாகிவிடும் அவர் கதையை தான் சொல்லுவார் ஆனால் நாம் படம் பார்க்க போவது கதைக்காகவோ காட்சிக்காகவோ சூழலுக்காகவோ நடிகர்களுக்காகவோ இல்லை முத்தமிழறிஞர் கலைஞருக்காக ஏனென்றால் அந்த படத்தில் அவர் எழுதியிருக்கக்கூடிய வசனங்கள் என்பது அந்த படத்திற்கான வசனங்கள் அல்ல நம்முடைய வாழ்க்கைக்கான வசனங்கள் என்பதனால் அந்த ஒவ்வொரு படத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படி வந்து அவருடைய ஆச்சரியகரமான எழுத்து முறை இருக்கு இல்லையா அது வந்து இசையும் தாண்டியது இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மேற்கோளாக ஒரு இடத்துல நான் படித்தவரு அந்த மேற்கோளுடைய வார்த்தை வந்து ஒவ்வொரு முறையும் எனக்கு வந்து திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அது என்ன எழுதியிருக்கிறாருன்னா அணு அளவும் அணு அளவு இதயம் இல்லாதவர்களுக்கு ஆகாயம் அளவு மூளை இருந்து என்ன பயன் அப்படின்னு ஒரு வரி அது மட்டும் இல்லை உளியின் ஓசைன்னு ஒரு திரைப்படம் வந்தது அதில் ஒரு பாட்டு இருக்குது அகந்தையில் ஆடுவதா ஆடற்கலைன்னு அந்த அகந்தையில் ஆடுவதா ஆடற்கரை அப்படின்னு நீங்கள் பார்த்த உடனே இப்போ சமீபத்தில் ஒன்றிய அமைச்சர் ஒருவருடைய செய்தியெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்து வரும் அதெல்லாம் நான் அதுக்குள்ளே போல அதெல்லாம் பற்றி பேசுவதற்கு விழா பேரூரை ஆற்றுவதற்கு கருப்பாளனியப்படம் வந்திருக்கிறார் அவர் நிறைய அதை பற்றி நிறைய நிறைய பேசுறார் அதுக்காக அவர்கிட்ட விட்டுறேன் நான் அந்த அகந்தையில் ஆடுவதை ஆடற்கரைங்கிற பாட்டில் அது முத்தலிங்கம் அவர்கள் எழுதிய பாடல் தான் அது ஆனால் அந்த பாடலுக்குள்ள மொத்த தமிழ் இசை தமிழ் இசை கருவிகளை பற்றியும் மொத்த விளக்கமும் அந்த பாடலில் இருக்கும் இளையராஜா அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை நாம் சொல்லக்கூடிய சொல்ல வேண்டிய ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது அது மட்டுமல்ல இளையராஜா என்கிற அந்த மாபெரும் இசைமேதுக்கு இசைஞானி என்கிற பட்டத்தை கொடுத்தார்ல்ல அந்த ஒரு காரணத்துக்காகவே கலைஞர் இசையாய் வாழ்கிறார் என்று நாம் சொல்லிவிட முடியும் அந்த மாதிரி எல்லா இடத்திலும் நீக்க மர நெருங்கி இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களுடைய திரைப்பட பாடல்கள் நிறைய உண்டு நிறைய பாடல்களை பற்றி வேறு வேறு மேடைகள் நான் பேசியிருந்தாலும் கூட இன்றைக்கு முக்கியமா ஒரு பாட்டை பத்தி நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு வந்தேன் அந்த பாட்டு வந்து எந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறதுனாக்க தூக்கு மேடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் அண்ணன் வாகை சந்திரசேகர் அவர்கள் நடித்த அந்த திரைப்படம் தான் அதில் ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் உண்டு முதல் முறையில் கலைஞர் அவர்கள் அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் அழைத்து இந்த படத்தில் நடிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு இவர் நடிக்க ஒத்துக்கிறார் அதுக்கு பிறகு படப்பிடிப்பு தளத்துக்கு போகிறாங்க என்றாலும் கூட வந்து தலைவர் இருக்கும் பொழுது எப்படி நடிக்க முடியாது இல்லையா தலைவர் மேடையில் இருக்கும் பொழுது ஒருவர் பேசுவது எவ்வளோ சிக்கலோ கவிதை வாசிப்பது எப்படி சிக்கலோ அப்படி அவர் எதிரே வைத்துக்கொண்டு நடிப்பது சிக்கலுங்கிறதுனால இவர் கொஞ்சம் பதற்றம் அடைகிறார் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இயக்குனரிடம் சொல்லிவிட்டு நான் போகிறேன் நீங்கள் வந்து பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது பக்க வசனத்தை கொடுத்து அண்ணனை நடிக்க சொல்கிறார்கள் இந்த மேடையில் அவர் எதேச்சியாக வந்து அமர்ந்திருந்தாலும் கூட இந்த மொத்த கைத்தட்டலும் அவளுக்கு சேரும் அந்த இருபது பக்க வசனத்தையும் ஒரே டேக்கில் பேசி நடித்தவர் நம்முடைய அண்ணன் வாகை சந்திரசேகர் அவர்கள் அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு உண்டு குடி உயர கோள் உயரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு சங்கர் கணேஷ் அவர்களுடைய ஒரு பாட்டு அது வழக்கமான சினிமா பாடல்தான் அது ஆனால் அந்த சினிமா பாடலுக்குள்ளே அவர் எவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் குடி உயர கோல் உயரும் கோல் உயர குடி உயரும் இது சொல்லிட்டாரு இந்த குடி உயர கோல் உயரங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் அவையாருடைய தான் வரப்பு உயர நீர் உயரும் உயர நெல் உயரும் நெல் உயர கோல் உயரும் கோல் உயர குடி உயரும் குடி உயர கோல் உயர கோணு உயர்வான் இது உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு அதுல இருந்து அவர் ரொம்ப ஜாக்கிரதையாக எல்லாத்தையும் எடுத்துக்கல அவர் அவர் ரொம்ப அவருடைய சங்க பாடல்களை எடுத்துக்கொண்டு அவர் எழுதினாலும் சரி அல்லது ஏனைய பக்தி இலக்கியத்தில் இருந்து எடுத்துக்கொண்டு எழுதினாலும் சரி அவர் அரசியலுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோதான் எடுப்பார் அது அதுக்கு மேலே முன்ன பின்னே அதெல்லாம் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு அவரே மனதிற்குள் ஒரு பெரிய தறிக்கையும் இதுவும் வச்சுக்குவார் அந்த மாதிரி இதில் குடி உயர கோல் உயரும் கோல் உயர கொடி உயரம்னு போட்டுருவார் அவர் கொடி உயரம் போட்டு அதுக்கப்புறம் தான் அதில் இருக்கு ஆச்சரியகரமான வரிகள் எல்லாம் அதில் இருக்குது முத்தமிழறிறிஞரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோசித்து பார்க்கும்போது என்னன்னா நாம் கனவு காணக்கூடிய எல்லாவற்றையும் செய்துவிடக்கூடிய இடத்திற்கு நாம் மாறவே மாட்டோம் அதனால தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் கனவு கண்டு கொண்டு இருக்கிறவர்களாக இருப்போம் ஆனால் முத்தமிழறிஞருக்கு மட்டும்தான் ஒன்றே ஒன்று சாத்தியம் அடைந்தது சாத்தியம் பட்டது அவர் கனவு கண்டு அத்தனையும் நிறைவேற்றிக்கூடிய இடத்திற்கு அவர் வந்து சேர்ந்தார் அவர் என்னெல்லாம் கனவு காண்கிறாரோ என்னெல்லாம் திரைப்படத்தில் கனவு கண்டு பாடல்களாக வசனங்களாக திரைக்கதையாக எழுதி காட்டுகிறாரோ அதையெல்லாம் அவரே ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிறைவேற்றக்கூடிய இடத்திற்கும் ஒரு வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பினை காலம் அவர் வழங்கியது காலம் அவருக்கு வழங்கியது என்பதை விட நமக்கு வழங்கியது என்றுதான் அதை சொல்ல வேண்டும் அந்த அளவுக்கு இருந்தது அதில் அவர் எழுதுகிறாரு இப்போ வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பற்றியெல்லாம் கூட அந்த படத்தில் அந்த பாட்டில் இருக்க செய்தி அதுக்காக தான் நான் இந்த பாட்டை எடுத்துக்கொண்டேன் எத்தனை அழகாய் எத்தனை வளமாய் எங்கள் மக்கள் சாகிறார் எரியும் நெருப்பில் வேகிறார் அந்த பாட்டு எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்றார் பாட்டிலே எங்கள் மக்கள் வாழுகிறார் மண்ணாங்கட்டி வீட்டிலே எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்றார் பாட்டிலே எங்கள் மக்கள் வாழுகிறார் மண்ணாங்கட்டி வீட்டிலே இடித்தால் மழை பொழிந்தால் மக்கள் எல்லாம் ரோட்டிலே இடித்தால் மழை பொழிந்தால் மக்கள் எல்லாம் ரோட்டிலே சிறகொடிந்த பறவை கூட இருக்குதையா கூட்டிலே எங்களுக்கும் உணர்ச்சி உண்டு எங்களுக்கும் உணர்ச்சி உண்டு எங்க பங்களாவில் மெத்தை உண்டு பங்களாங்கிறது எங்கல்ல திருவோரத்தில் இருக்கக்கூடிய நடைபாதை வாசிகளுடைய வாழ்க்கை பற்றி அவர் எழுதுறாரு அவர்களுக்கு அந்த நடைபாதை தான் மெத்தை எங்களுக்கும் எங்க பங்களாவில் மெத்தை உண்டு அதற்கு பிறகு இந்த ஒரு ஒரு படைப்பாளனுடைய பார்வை அல்லது ஒரு கவிஞனுடைய பார்வை என்பதுதான் அதற்கு பின்னால் வரக்கூடிய இந்த வரிகள் இது நிச்சயமாக வேற எந்த பாடலாசிரியரும் நான் வந்து ஒரு நூறாண்டு கால தமிழ் பாடல்களை பற்றி திரைப்படத்தில் வந்திருக்கக்கூடிய பல பாடல்களை ஆய்வு செய்திருக்கிறேன் இந்த குறிப்பிட்ட வரி வந்ததே இல்லை அப்படி ஒரு காட்சியை வேறு யாருமே செய்யவில்லை என்பதற்கு பெருமை வந்து முத்தமிழ் அறிஞரை சேரும் அடுத்து வரி எழுதுறாரு எங்களுக்கும் உணர்ச்சி உண்டு எங்க பங்களாவில் மெத்தை உண்டு புளிச்ச காடி மதுவை உண்டு புருஷன் மனைவி சேர்வதுண்டு வெளிச்சம் போட்ட காரு வந்தால் விலகி விலகி படுப்பதுண்டு புளிச்ச காடி மதுவை உண்டு புருஷன் மனைவி சேர்வதுண்டு வெளிச்சம் போட்ட காரு வந்தால் விலகி விலகி படுப்பதுண்டு அதுக்கு அடுத்த வரை எப்படி இப்படியெல்லாம் ஒருத்தர் எப்படி யோசிக்க முடியும்னு யோசிப்பாருங்க முத்தெல்லாம் மூக்கு செளி சாயம் ரத்தினமாம் வைரங்கள் நட்சத்திரம் வானவில்லை வைடூரியம் குத்துக்கள் சிம்மாசனம் குப்பை தொட்டி ராஜாங்கம் செத்து பிழைக்கும் மக்களுக்கு ஜகத்தை அளிக்கும் சக்தி உண்டு கடைசி போடுறாரு செத்து பிழைக்கும் மக்களுக்கு ஜெகத்தை அளிக்கும் சக்தி உண்டு இந்த ஜகத்தை அளிக்கும் சக்தி உண்டுங்கிறது ஏற்கனவே பாரதி கிட்டே இருந்து எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான் தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழிப்போம் அந்த அந்த ஒரு ஒரு சினிமா பாட்டுக்குள்ள ஒரு ஒரு கேளிக்கை சார்ந்து இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த ஒட்டுமொத்தமாக ஒரு நடைபாதை வாசியினுடைய குடிசை இல்லாத குடும்பம் நடத்த வழி இல்லாத படுக்க இடமில்லாத ஒரு வாழ்வை பற்றி எழுதி கொண்டே வருகிற அவர் வந்து இறுதியாக செத்து பிழைக்கும் மக்களுக்கு செகத்தை அளிக்கும் சக்தி உண்டுன்னு எழுத வேண்டிய அவசியம் என்ன இருந்திருக்கும் அது கலைஞராக இருந்ததனால் அரசியல் அவருக்கு இருந்ததனால் சமூக நீதி பார்வை இருந்ததனால் வாழ்வை அவர் பார்த்ததனால் அவ்விதமாக அவர் எழுதியிருக்கிறார் ரொம்ப இறந்து உயிர் வாழல் வேண்டிய பறந்து கெடுகை உலகம் வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா அப்படி எல்லாவற்றையும் இந்த உணர்வு அவருக்கு இருந்ததுனால தான் ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு விஷயத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள் இப்படி நடைபாதை வாசிகளுக்கு வீடற்றவர்களுக்காக ஒரு பாட்டு எழுதுகிறார் ஆனா முதல் முதலில் அவர் முதலமைச்சர் ஆற பிறகு முதலில் அவர்தான் குடிசை மாற்று வாரியம் என்று ஒன்றை உருவாக்குகிறார் அது மட்டுமல்ல பல லட்சம் வீடுகளை அவர் கட்டி கொடுத்தார் ரெண்டாயிரத்தி பத்தில் நம்மளுடைய விடுதலை சிறுத்தைகள் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு விஷயத்தை சொல்லி குடிசை இல்லா தமிழ்நாடு என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அந்த திட்டத்தின் மூலம் ஏறக்குறைய ஒரு பத்து லட்சம் பேருக்கு வீடு கட்டி தரப்படுகிறது இது வந்து கலைஞருக்கு வந்து இந்த மனம் இருந்தது இல்லையா புளிச்சக்காடி மதிமணி உண்டு புருஷன் மனைவி சேருவது உண்டு வெளிச்சம் போட்டு காரு வந்தால் விலகி விலகி படுப்பது உண்டு யோசித்த இடம் இருக்கு இல்லையா அந்த யோசித்த இடத்தினால்தான் அந்த குடிசை மாற்று வாரியம் என்கிற ஒரு சிந்தனையே அவர் வந்திருக்க கூடும் இல்லையா ஆக படைப்பில் இருந்து அரசியலை பார்ப்பது அரசியலில் படைப்பா அரசியலை படைப்பாக மாற்றுவது என்கிற இந்த இரண்டு விதமான இதுலயும் வந்து அவர் பயணப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை விஷயத்தையெல்லாம் யோசித்து பார்த்தால் ஆச்சரியகரமாக இருக்கிறது அவர் எப்படி வந்து அஹ் வாளியா அவர்கள் வந்து ஒரு முறை ஒரு சம்பவத்தை சொன்னார் ரொம்ப ஆச்சரியமாச்சு எனக்கு அவர் சின்ன வயசுல கவிதை எல்லாம் எழுதி கொண்டு இருந்திருக்கிறார் அப்போ வந்து பம்பாய் ராமகிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தர் ஸ்ரீரங்கம் ராமகிருஷ்ணன் அவர் பேரு பம்பாயில வச்சிருக்கிறார் நிறைய சிறுகதைகள் எல்லாம் எழுதி இருந்திருக்கிறாரு ரொம்ப பாராட்டுப்பட்ட ஒரு எழுத்தாளரம் அவர் சிறு ஸ்ரீரங்கத்துக்காரர் அவர் வந்து கலைமகள் இந்த ஆனந்த விட இந்த மாதிரியான பிரபலமான பத்திரிகை எல்லாம் சிறுகதைகள் எல்லாம் எழுதியிருக்கிறார் அவரை போய் இவர் பார்த்திருக்கிறார் அவர் போய் பார்த்த உடனே இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு எனக்கு வந்து சிறுகதைகள் கவிதை இதெல்லாம் எழுதணும்னு ஆசையா இருக்கு எப்படியாவது சொல்லுங்கனோடனே எனக்கு அந்த ராமகிருஷ்ணன் சொல்றாரு எனக்கு வந்து வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தேதியில குளித்தலையில திருமணம் நடக்குது அந்த திருமணத்துக்கு முக்கியமான பத்திரிகை ஆசிரியர்கள் எல்லாம் அழைச்சிருக்கிற அவங்க வருவாங்க அங்கே உனக்கு அறிவுப்படுத்துறேன் நீ அதுக்கு பிறகு அவரோடு பழகி கொண்டு நீ அவர்கள் கெடுதலையே க கதையோ கட்டுரையோ எழுதி அனுப்பினால் அவர்கள் பிரசரிப்பார்கள் சொல்லி இவர் கூட்டிட்டு போறார் இவர் கூட்டிட்டு போன உடனே இவரும் போயிடுறாரு இவர் போன பிறகு அங்கே அதே மாதிரி அறிமுகப்படுத்த போகிறார் கீவா ஜெகநாதன் அவர்களை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு அவரு உடனே இவரை பார்த்து விட்டு பேர் என்ன என்ன எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் ஒரு ஐயங்கார் குடும்பத்தை சார்ந்தவன் என்கிற விஷயத்தை விபரத்தை எல்லாம் சொல்லிவிட்டு அப்படித்தானே சொல்ல முடியும் அப்படித்தானே அறிமுகப்படுத்த முடியும் ஸ்ரீரங்கத்துக்காரரு அப்படிலாம் அறிவுப்படுத்திட்டு வந்துடுறாரு சரி நீங்கள் நான் ஒன்னே இவர் உடனே ட்ரெயினில் ஏறி மறுபடியும் ஸ்ரீரங்கத்துக்கு வரணும் ஸ்ரீரங்கத்துக்கு வராரு ட்ரெயினில் ஏறி வந்துட்டு ஸ்ரீரங்கத்தில் இறங்குற ரயிலில் இறங்கினோன்னே ஏத்தாப்பில் பார்க்குறாரு ஒரு திரைப்படம் மருதநாட்டு இளவரசி திரைப்படம் தேட்டரில் ஓடிட்டுருக்க போஸ்டர் இருக்குது அந்த போஸ்டரை பார்க்கறாரு அவர் புதுசாக இருக்கா போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போலவர் அங்கே நேராக போயிடுறாரு அங்கே போன உடனே அந்த படத்தை பார்க்குறாரு அங்கே கிருஷ்ணன் ஒருத்தர் அறிமுகம் வரார் அவர் ஏற்கனவே அவருடைய நண்பர் அவர் அங்கே எதாச்சும் சந்திக்கிறார் சந்தித்த உடனே ரெண்டு பேரும் அந்த படத்தை பார்க்குறாங்க பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்த உடனே வாலிக்கு சிறுகதை நான் இதெல்லாம் எழுத வேண்டியது இன்னுமே நம்ம என்ன பண்ணணும் சினிமாவில் வசனம் தான் எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு யாருப்பா இருந்தாலும் இந்த கருணாநிதிங்கிற ஒருத்தர் இவ்வளோ பிரமாதமாக வசனம் எழுதியிருக்கிறான்னு சொன்னோன்னே அந்த முத்துகிருஷ்ணன் சொல்றாரு அவர் வந்து ஒரு தமிழா இசைக்கலைஞர் அவர் டி ஆர் பாப்பா எஸ் வி வெங்கட்ராமன் போன்ற இசையமைப்பாளர்களிடமெல்லாம் இடாமலாம் வாசிக்கக்கூடிய ஒருவர் அவர் சினிமாவோட ரொம்ப நெருக்கமான தொடர்பு அது மட்டும் இல்லை ஊரில் எப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா அந்த முத்துகிருஷ்ணன் தான் எம்ஜிஆருக்கு கலைஞருக்கெல்லாம் வாய்ப்பு வாங்கி கொடுத்தவரெல்லாம் ஊரில் ஒரு பேர் இருந்திருக்கு அதை வாலி வரல சின்ன வயசில் உடனே இவர் தான் கலைஞருக்கு எம்ஜிஆருக்கெல்லாம் வாய்ப்பு வாங்கி கொடுத்தவரோடோடனே எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அது வாய்ப்பு வாங்கி கொடுக்குறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் தலைவர் கலைஞர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் திருச்சி வன்னி மருத்துவடியில் கூட்டம் பேச வரார் அந்த கூட்டத்துக்கு அந்த கூட்டத்தில் உன்னை அறிவுப்படுத்திடுறேன்னு சொல்லியிருக்கிறார் கூட்டத்தில் போய் அறிமுகப்படுத்துகிற அளவுக்கு இவர் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்னு இவர் நம்பி போகிறார் அதே மாதிரி போகிறாரு கலைஞர் பேச ஆரம்பிச்சிட்றாரு பேச ஆரம்பித்தோன்னே இவர் ஸ்ரீரங்கத்தை அய்யங்கார் வீட்டு பையன் வாலி தலைவர் எப்படி பேசியிருப்பாருன்னு நம்ம யோசி யோசிக்கலாம் பயங்கரமா பேசுறாரு இந்த முத்துகிருஷ்ணனுக்கு சங்கோஜம் ஆயிருது இவர் திரும்ப திரும்பி அந்த வாலி முகத்தை பார்த்து ஏதாவது சங்கடமா இருக்காப்பா நம்ம வேணா போயிடலாம் இன்னொரு கூட்டத்தில் அவர் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் நம்ம அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா வாலி அப்போது சொன்னதாக அந்த புத்தகத்திலும் நம்ம எழுதியிருக்கிறார் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறார் அவர் பேசி அத்தனையும் சரியாக பேசினார் என்பதனால் அவர் மீது எனக்கு அருவறுப்போ சங்கோஜமோ எதுவுமே வரவில்லை அவர் மீது பிரமிப்பு தான் கூடியது அதற்கு பிறகு அவர் எனக்கு அந்த முத்துகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தி விட்டார் அறிவுப்படுத்தினாரு அப்புறம் தோலை தட்டி விட்டு சந்திப்போம்னு சொல்லிட்டு போயிட்டார் கொஞ்ச காலம் கழித்து நான் எங்கள் தங்கம் என்கிற திரைப்படத்திற்கு ஒரு பாடல் எழுத போனேன் அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து குண்டடிப்பட்டு மறுபடியும் மீண்டு வந்த அந்த சூழல் நான் செத்து பிழைச்ச வேண்டா எவனை பார்த்து சிரிச்ச வேண்டா பாட்டெல்லாம் எழுதி எம்ஜிஆர்ட்ட போய் காட்டினேன் கண்டா ரொம்ப நல்லா இருக்கு சரணம் எப்படி எழுத போறீங்கன்னு கேட்டார் இந்த மாதிரி தியாக வாழ்வு வாழ்ந்த போராட்ட வீரர்களை பற்றியெல்லாம் குறிப்பிட்டு அது மாதிரியான என்னுடைய வாழ்க்கையை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாராம் இல்ல இல்ல அது நல்லா தான் இருக்கும் ஆனாலும் தமிழுக்காக தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்த கருணாநிதி இருக்கிறார் இல்லையா அவர் வருவது மாதிரி இந்த பாட்டுக்குள்ள ஏதாவது அந்த சரணத்தில் எழுதப்பட்டிருக்கு எழுதியிருக்காங்க இந்த பாட்டு மக்கள் திலகம் சொன்னது இப்படி எழுதிட்டு பொழுது மக்கள் திலகத்தை பற்றி ஒரு பாட்டு எழுத வேண்டிய ஒரு சூழல் அது அதே படத்தில் இன்னொரு பாட்டு எழுதுகிறார் எதையும் ரசிப்பவன் அப்படிங்கிற ஒரு பாட்டு அந்த எதையும் அளவோடு ரசிப்பவன் அப்படிங்கிற பாட்டை எழுதிட்டு இருக்கும்போது ரெண்டாவது வரி இயல்பாவே சட்டென்று என்று தோன்றாது இல்லையா வரி வந்து ரொம்ப கம்பீரமான ஒரு வரியா இருக்கு அடுத்த வரி என்ன செய்வது என்ன போடுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார் அப்ப எதேச்சையாக முத்தமிழ அறிஞர் பக்கத்துல இருந்து கொண்டு என்ன எழுதுகிறீர்கள் கேட்கிறாரு மக்கள் திலகத்துக்கு எம்ஜிஆருக்காக இந்த பாட்டு எழுதுனேன் அப்படின்னு முதல்வரி என்ன எழுதியிருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம் அளவோடு ரசிப்பவன் எழுதியிருக்கிறேன் அடுத்த வரி எதையும் அளவின்றி கொடுப்போன்னு வச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி எதையும் அளவின்று கொடுப்போம் என்கிற அந்த வரியை மக்கள் திலகம் வள்ளல் என்று எல்லோரும் சொல்லி கொண்டு கொண்டாடி கொண்டிருந்தாலும் கூட அவர் அளவின்றி கொடுப்பவன் என்பதை அங்கீகரித்து ஒரு பாடலுக்குள் வைத்த பெருமை இசையாய் வாழக்கூடிய கலைஞருக்கு தான் சேரும் அந்த மாதிரி நிறைய சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம் எனக்கு பிறகு விரிவாகவும் நிறைவாகவும் பேச வேண்டிய கருப்பண்ணைப்பன் அவர்கள் எச்சரிக்கையோடும் ஆச்சரியத்தோடும் கொண்டே இருக்கிறார் என்ன என்ன அவர் சொல்ல போறாருன்னு தெரியல அப்புறம் நான் என்ன விஷயத்தை விட்டுட்டேனோ அதை அவர் பிடிப்பாரு அதனால அவர் பேனாலாம் எடுத்து குறிப்பிடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு எதை பற்றினு தெரியல இது வந்து ஒரு இந்த குடி அந்த தூக்குமடை பாடலை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு பாட்டை மட்டும் நான் சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ளலாம்னு ஆசைப்பட்றேன் அந்த பாட்டு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாட்டு தான் இது வந்து ஒரு புறம் சார்ந்த ஒரு பாட்டு அகம் சார்ந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா வாழ்க்கையை மனிதர்கள் வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கொள்ள வேண்டும் எப்படி அணுக வேண்டும் அறம் சார்ந்த தமிழினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதற்கு ஒரு பாட்டு இருக்குது அது வாழ்க்கை எனும் மூடம் வழங்குகின்ற பாடம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான் அது அதில் முன்னாடி ஒரு தொகையிற மாதிரி ஒன்று வரும் ஒருவனுக்கு ஒருத்தி என்னும் உயிர் மூச்சை உள்ளடக்கி அப்படிங்கிற அதில் அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அதுவும் பிறன் பிழை இல்லாதாயின் நன்று என்ற வள்ளுவரின் வார்த்தையை மறவாதே திசை மாறி போகாதே திருவள்ளுவரின் வார்த்தையை மறவாதே திசை மாறி போகாதே அப்படிங்கிற அந்த தொகையாக வந்து ரொம்ப முக்கியமானது எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் வள்ளுவரையும் பாரதிதாசனையும் ஏ பெரியாரையும் அண்ணாவையும் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவராக முத்தமிழறிஞர் வாழ்ந்து இருக்கிறார் என்பதற்கு வந்து இந்த பாடலில் கூட நிறைய சாட்சிகள் இருக்கு அதுல வந்து அந்த பாட்டை வந்து இன்னைக்கு நீங்க பொருத்தி நீங்க பார்த்துக்கோங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கும் பொருந்தும் ஒரு நல்ல படைப்பு என்பது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றாக அமைய வேண்டும் இல்லையா அப்படி இருக்கும் அந்த பாட்டு வாழ்க்கை எனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம் இது இயல்பாக எழுதக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பாட்டுக்கான முகப்பாக இருக்கிறது அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு பாருங்க அந்த விளக்கம் வந்து அதை எப்படி உள்வாங்கிக் கொண்டால் அதை சொல்ல முடியுங்கிறது தான் அதுல உள்ள ஆச்சரியம் வாலிபம் என்பது கலைகின்ற வேடம் அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடம் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி புயல் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி அது வந்தபின் தவிப்பவன் ஏமாளி இது ஒரு சரணம் அடுத்தது சொல்வாருங்க அந்த அடுத்தது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு செய்தியாக அது இருக்கு இது வாழ்க்கையினுடைய தத்துவங்களை வாழ்க்கைக்கான அறிவுரையாக அது இருந்தாலும் கூட சொல்றாரு துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அடிக்கின்ற திசையெல்லாம் போகும் தீமையை தடுப்பவர் இல்லா வாழ்வும் அந்த படகின் நிலை போலே ஆகும் இதை விட வேற வேற எதுவுமே நம்முடைய வாழ்வுக்கான ஆறுதலாக ஆதரவாக வேற எதையுமே சொல்லிவிட முடியாது என்கிற அளவிற்கு அவருடைய ஒவ்வொரு திரைப்பட பாடல்களும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் ரொம்ப ஆய்ந்து பார்க்கக்கூடிய பல இடங்கள் ஆச்சரியகரமானதாக இருக்கிறது ஒன்று மட்டும் நான் இறுதியாக சொல்லிவிட்டு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன் அவர் ஒரு இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை எழுதினால் பாறைகளை பிளக்காவிட்டால் ஓடைகளுக்கு சங்கீதம் ஏது அப்படின்னு ஒன்று எழுதினார் பாறைகளை பிளக்காவிட்டால் ஓடைகளுக்கு ஏது சங்கீதம் முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய பாடல் முயற்சி பாடல் ஆசிரியர் முயற்சி என்பதும் பாறைகளை பிளக்கக்கூடிய ஓடைகளின் சங்கீதமாக அமைந்திருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்